சுமார் ஒரு கோடி மதிப்புள்ள சொத்து பத்திரத்தை வாங்கி வைத்து கொண்டு தன்னை அடித்து விரட்டியதாக மகன் சுரேஷ்குமார் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இன்று நாகர்கோவிலிலுள்ள குமரி மாவட்ட ஆட்சியரிடம் முதியவர் கண்ணீர் மல்க மனு. இராஜாக்கமங்கலம் காவல் நிலையத்தில் என்னை கவனித்து கொள்வதாக எழுதி கொடுத்த தன் மகன் இப்போது மனைவியுடன் சேர்ந்து கவனிக்க மறுப்பதாக குற்றச்சாட்டு.
எனக்கு வயசாயிட்டு, எனக்கு காலில் இடது காலில் ரெண்டு விரல் எடுத்துருக்கு சுகர்னால. அதுவும் பார்க்க ட்ரெஸ்ஸிங் பண்ணுங்க ரூபா தரான் இல்லை, சாப்பாடும் தரான் இல்லை. நேற்றுக்கு சுகம் இல்லாமல் காய்ச்சலில் இருந்தேன் ராத்திரி பூரா. யாரும் வந்து எட்டி கூட பார்க்கல, சாப்பாடு கூட தரல. இன்னைக்கு காலையில் ஆஸ்பத்திரி போமான்னு கேட்கேன். ஆஸ்பத்திரி போகிறீங்கன்னா போ, போகலைன்னா போ, ஒன்றே ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டான். அவன் சொல்லிட்டான். ஆமாம், அதான் இந்த மனு கொடுக்க வந்தோம்.